எதிர்காலத்தை பற்றிய பயத்திலிருந்து விடுபட நினைக்கின்றேன், ஆனால் முடியவில்லையே ஏன் என்பது கேள்வி. எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏன் வருகிறது? அதாவது எதிர்காலத்துல என்ன நடக்கும் அப்படின்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? பின்ன பயமா இருக்கத்தானங்க செய்யும். என்னங்க நீங்க நாளைக்கு என்ன நடக்கும்னு எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருச்சுன்னா நான் பாட்டுக்கு நிம்மதியா என்ன ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். என்ன நடக்கும்னே தெரியாதுன்னா பின்ன பயப்படாம என்னங்க பண்ணுவேன்? இப்படி ஆயிருமோ, அப்படி ஆயிருமோ?
भासु
இல்ல நான்
मुकाले थेली
ஆ?
पराडु जमन जेदी एगसुम मट्टु थेली खारिसी बरी उंडे एगसुम अधिक थोदरास तवला खीवना पडोरिस।
அந்த காய்.
ஓகே. ஸோ அது தெரியலப்பா அப்படின்றாங்க. பட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், நான் த்ரில்லு சேலஞ்சுன்னு சொன்னா உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. பின்ன பிடிக்கலன்னா பின்ன பயந்து தான் சாக வேண்டியதுதான். The word, the thrill has given to the name only for the fear. பயத்திற்கு கொடுக்கப்பட்ட இன்னொரு பெயர் தான் த்ரில்லிங் அப்படிங்கிறது. த்ரில்லா இருக்குப்பா, அதை மட்டும் சந்தோஷமா சொல்றேன். பயமா இருக்குப்பா, நான் அழுதுகிட்டே சொல்றேன். ஆனா ரெண்டும் ஒண்ணுதான்ப்பா. It's all in the perception. நீ கரெக்டா பெர்சீவ் பண்ண அப்படின்னா பயம் என்பது சுகமாக மாறும் விந்தையை காணலாமே. எதிர்காலத்தை பற்றிய அச்சம் எதற்காக? அது த்ரில் என்ற சுகம் என்று புரிந்துவிட்டால் அது வேண்டும் வேண்டும் என்றல்லவா நீ நினைப்பாய். எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது எப்ப வரும்னு. சினிமா பார்க்கும்போது எல்லாம் அடுத்த சீன் என்ன வரும்னு தெரிஞ்சு வச்சா அந்த படத்தை பார்ப்போமா நாம? இல்ல பார்த்த படத்தை நீங்க எத்தனை வாட்டி பார்ப்பீங்க? ஸோ அது ஒரு சுவாரஸ்யமே இருக்காதுங்க. பயம் எப்படி இருக்கும்னு தெரியக்கூடாது. அதை ரசிக்கும் போது தான் அது த்ரில்லா இருக்கு. போதா குறைக்கு நம்ம சினிமால இருந்து த்ரில்லிங் மூவிஸ், பேய்கள், பேய் படம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பாக்குறாங்க. அப்போ அப்படியே ஒவ்வொரு செகண்டுமே அப்படியே ஒரு மியூசிக் எல்லாம் போட்டு ஜம் ஜல் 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 அப்படின்னு எடுத்துட்டு போறான். உட்காந்து ரசிக்கிறீங்கல்ல. ஏங்க பயத்தை ரசிக்க முடியுங்க. பயத்தை கொண்டு அலறிக்கொண்டிருந்தால் பயம் உன்னை விட்டு விலராது. பயமும் ஒரு ரசனை என்று புரிந்து விட்டால் அது எப்போ புரியும்? You should not escape from that. Just face it. அவ்வளவுதாங்க. ஏதோ ஒண்ணு வருது அப்படின்னு சொன்னா அதை சந்தோஷமாக ஒரு சவாலாக ஏற்றுக்கொண்டு முன் சென்ற. I think இன்னைக்கு குட் மார்னிங் மெசேஜ் தான் அதுதான் அனுப்பிச்சிருக்கேன். எவ்ரிடே அதுதான் அனுப்புறேன். So if you are ready to face the challenges, then the fear will become a thrill. சவால்களை சந்திக்க துணிந்தவனுக்கு பயமெல்லாம் த்ரில்லாக மாறும் அதிசயத்தை காண முடிகிறதே.
தெரியல. வாழ்க்கைன்னா விளையாட்டுன்னே தெரியல. வாழ்க்கைன்னா உண்மை நம்பி நீ இன்னைக்கு எனக்கு நம்ம சாகதானங்க போறோம். அன்னைக்கு நாளைக்கு செத்து போயிருவேனோ அப்படின்னு நோய் வந்துருச்சே. நேத்து ஒருத்தருக்கு பயம் வந்துருச்சுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஐல ப்ராப்ளம் வந்துருச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனாங்க. ஹாஸ்பிட்டல் போனா இந்த ஐசைட் வந்து உங்களுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஐயையோ, ஐசைட் போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் வந்துருச்சோ. இவங்க சொல்லலைன்னாலும் கண்ணு போகத்தானே போகுது. எப்பயோ ஒரு நாள் கண்ணு இல்லைங்க, வந்து டோட்டல் உடம்பே போகத்தானே போகுது. See, first of all, nothing is secured in this world அப்படிங்கிறது நமக்கு புரியலைங்க. என்னமோ நீ நினைச்சா எல்லாத்தையும் சாதிச்சிடுற மாதிரியே நினைக்கிறது. என் கையில ஒரு மண்ணு இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு எது நடந்தாலும் அதை சந்தோஷமா வாழ்றதுக்கு பிறந்திருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா ஏன் பயம் வருது? எப்போ எந்த செகண்ட்ல என்ன நடக்கும்னு தெரியாது. பட் என்ன நடந்தாலும் நான் சந்தோஷமா இருக்க தயாராக இருக்கேன் அப்படின்னு சொன்னா ஏங்க பயம் வருது? இன்ஃபேக்ட் எனக்கு ரசிப்பதற்கே கடினமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வரட்டும், ரசித்து காட்டுகிறேன்னு சவால் விடுங்க. We are living in a conditioned life. இப்படி இப்படி இருந்தா மட்டும்தான் சுகம், இப்படி இப்படி இருந்தா கஷ்டம் என்று நீங்கள் போட்டுக்கொண்டு கண்டிஷன்ட் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வரை எதிர்கால பயம் உங்களை விட்டு விலகாது. Break out all the conditions. Live a life of freedom. நீங்கள் போட்டுக்கொண்டு ஒவ்வொரு கண்டிஷனுமே ஒரு சிறைச்சாலைங்க. கண்ணனை 10 சிறைக்குள்ள போட்டு அடைச்சாங்க. பிறந்தவொடனே எல்லா சிறை கதவுகளும் தானா திறந்தது. ஏன்? ஏன் என்றால் அவன் ஆசைகள் அற்றவன். அவனை அடைத்து வைக்க உலகத்தில் எந்த சக்தியும் கிடையாது. உன் மனதிலே ஆசைகளை விட்டுவிட்டால், இப்படி இப்படித்தான் வாழணுன்ற கண்டிஷன்களை விட்டுவிட்டால் கண்டிப்பாக சுதந்திரவானில் உன்னால் பறக்க முடியுமே. அடிக்கடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவோம் நாங்க. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காங்க, அவன்கிட்ட போயிட்டு ஏன்பா ஏன்பா சம்பாதிக்கிறேன்னு கேட்டா, திடீர்னு பணத்துக்கு ஐ மீன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போயிடுச்சுன்னாங்கிறான். லூசு பையலே, அதுதான் 100 கோடி வச்சிருக்கே இல்ல, பின்ன எதுக்கு சாப்பாட்டை பத்தி யோசிக்கிற? ஒருவேளை அந்த 100 கோடியும் காணாம போயிடுச்சுன்னா, அதுக்காக நீ 200 கோடியை சம்பாதிக்கிற, அந்த 200 கோடியும் காணாம போயிடுச்சுன்னான்ற கேள்விக்கு பதில் எங்க இருக்குங்க? But how foolish we are to think no. என்ன முட்டாள்தனமா வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையா நடந்ததுங்க. அவரு கூலா சொல்றாரு, 100 கோடி கையில வச்சுக்கிட்டு ஏன்பா இன்னமும் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, ஒருவேளை எல்லாம் காணாம போயிட்டு நான் சாப்பாட்டுக்கே வழி இல்லாம போயிட்டேன்னா அப்படின்றது. அது போகணும்னா போகத்தானே போகுது, எதை பிடிச்சி வச்சுக்க முடியுமாங்க? எங்க if you are ready to live a life of any condition, அதாவது சிம்பிள் லைஃப் நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம். எந்த சூழலிலும் நான் சந்தோஷமாக வாழ முடியும்னு ஒருத்தன் இருந்தா அவன் சந்தோஷமா இருப்பானா? அல்லது நான் கோடிக்கணக்கில் இருந்தா மட்டும்தான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு நினைச்சேன், கோடிக்கணக்கில் இருந்தாலே சந்தோஷமா இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டேனா இல்லையா? அந்த கோடீஸ்வரன் சந்தோஷமா இல்லை, பயந்துட்டு இருக்கான், எங்க லாஸ் ஆயிடுமோன்னு பயந்துட்டு இருக்கான்.
நீங்க ஒரு பைசா இல்லாம பிச்சைக்காரன் வம்பாட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். யார் வசதி? புரிய மாட்டேங்குதுங்க. என்ன பண்றது? அடிக்கடி இந்த ஒரு கொஸ்டினை வந்து 2-3 நாளா கிளாஸ் கேட்டுட்டு இருந்தேன். ஏண்டாப்பா உனக்கு காரு பங்களா எல்லாம் இருக்கு, 2 ஏபின்னு காட்டினேன். இந்த ஏன்ற பர்சன் வந்து காரு பங்களா சர்வ வசதிகளோட இருக்கான். இன்னொருத்தன் வந்து ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லப்பா, அவன்கிட்ட எதுவுமே இல்லை. ஆனா சந்தோஷம் மட்டும் சும்மா மைண்ட் முகத்தை பார்த்தாலே சும்மா பிரகாசமா அவ்வளவு ஹாப்பியா இருக்கான்டா. இப்ப உங்க ரெண்டு பேரும் பார்க்கும்போது எனக்கு என்னடா தோணும் அப்படின்னு கேட்டேன். நீங்க வந்து அந்த பிரகாசத்தை சந்தோஷமா பார்த்துட்டு அதைத்தான் வந்து கிக்குன்னு சொல்லுவீங்க. ஆனா என் மனசு அப்படி நினைக்கல. காரு பங்களா எல்லாம் வச்சுக்கிட்டு அது எல்லாம் நல்லா இருக்கு, தரித்திரமா வாழ்ந்துட்டு இருக்கான், சந்தோஷமா இருக்கான் புரியுது, ஆனா இதுதானே நல்லா இருக்கும். நீங்க இந்த மாதிரி லூசுத்தனமான மைண்ட் இருக்கிற வரைக்கும் பயம் எப்படிங்க போகும்? You are understand that the happiness is well within me, then what to fearங்க? எங்க மனதிலே ஆனந்தம் இருக்கின்றது என்று முழுமையாக புரிந்து கொண்டு விட்டால் எதற்காக நீ பயப்பட போகிறாய்? பணத்தை இழந்தாலும் சந்தோஷம் வரும். மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் எதை இழந்தாலும் என் சந்தோஷம் என்னை விட்டு போகாது என்ற புரிதல் இருப்பவனுக்கு பயமேன் வருகிறது? அல்டிமேட்லி உனக்கு வேண்டியது சந்தோஷம். அந்த சந்தோஷமே நீதான்னு புரிஞ்சுக்கிட்டேனா எப்படி பயம் வரும்? தெரியல. ஆனா நமக்கு புரியல, என்ன பண்றது? ஸோ தேர்ஃபோர் ஞானத்தை முழுமையாக கற்றுக்கொண்டு இந்த உலகமே ஒரு மாயை என்று புரிந்து கொண்டு மாறிக்கொண்டிருக்கும் இந்த வஸ்துவில் தான் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் என்பதையும் புரிந்து கொண்டு, இன்ஃபேக்ட் பயம் ஒன்றுதான் நமக்கு த்ரில் என்ற மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். பயம்னா என்ன? என்ன ஆயிடுமோ என்ன ஆயிடுமோ, அது மாறிட்டே இருக்கணும். எப்ப என்ன வேணா நடக்கட்டும்ன்ற ஒரு பூரிப்போடு நாம் அணுக வேண்டும். அப்போது கிடைக்கும் உண்மையான ஆனந்தம். அப்போது பயம்னா என்னன்னு தெரியாது. சரியா? Because we started enjoying the fear, no? Then we are started welcoming the fear. Therefore we will enjoy including the fear also. அப்படின்னு பார்க்கும்போது நாம் எதிர்காலத்தை பற்றிய பயம் அவசியமில்லை என்று புரிந்து கொண்டு நிம்மதியாக வாழ்வோம்.